மருந்து விநியோக தாமதத்துக்கு விநியோகத்தர்களை பொறுப்பு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மருத்துவ பொருட்களை விநியோகிப்பதில் தாமதம் ஏற்படுமாயின் அந்த அனுப்பல் கட்டளைக்கு தொடர்பான விநியோகத்தர் அதற்கு பொறுப்பானவர். அவரோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். குறித்த விநியோகம் உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்படாமை காரணமாக ஏற்படும் கையிருப்பு தட்டுப்பாடு தொடர்பில் அரச மருந்து கூட்டுத்தாபனமும் மருந்து விநியோக பிரிவும் இணைந்து எடுக்க வேண்டிய மாற்று திட்டங்கள் குறித்து கலந்துரையாடி அடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். parliament உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பது நாங்கள் காணலாம். எனவே இவ்வாறு இந்த மருந்து விநியோகம் தொடர்பான விடயத்தில் மருந்து விநியோகஸ்தர்கள் ஏற்படுகிற தாமதம் இதற்கான முக்கியமான பிரச்சனையாக மாறியிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. 2025 பரிந்துரைக்கப்பட்ட 862 மருந்து கொள்வனவுக்கு 183.8 பில்லியன் ரூபாய் நிதி என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணலாம். சுகாதார அமைச்சு மற்றும் அதனோடு இணைந்த நிறுவனங்களில் வருடாந்தம் கொள்வனவு செய்யப்படும் மருந்துகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான 183.8 பில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் அவர்கள் நேற்று பதிலளித்திருக்கின்றார். நேற்று தினம் எஸ் மரிக்கார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களையும் சுகாதார அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே வைத்தியசாலைகளுக்காக 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அரச மருந்தக கூட்டுத்தாபனத்துக்கு 42 பில்லியன் ரூபாய் கடந்த வருடம் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் இவ்வாண்டில் 90 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு AIIP திட்டம் மூலம் கடந்த வருடத்தில் 9 பில்லியன் ரூபாவும் 2025ஆம் ஆண்டுக்காக 7.7 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவசர நிலைமைகளில் தேசிய ரீதியில் கொள்வனவு செய்யப்படும் மருந்துகளுக்காக கடந்த வருடத்தில் 21 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த வருடத்துக்காக 20 பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய சுகாதார பிரிவுக்காக கடந்த வருடத்தில் 100 மில்லியன் ரூபாவும் இந்த ஆண்டுக்காக 200 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு வருடாந்த மருந்து சேவையில் தேசிய ரீதியில் மற்றும் சர்வதேச ரீதியில் 862 வகையான மருந்துகள் கொள்வனவு செய்யப்படுகின்றன என்பதாகவும் சுகாதார அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் இது தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.